அண்ணா, இப்படி எங்களை தவிக்க விட்டுட்டு போயிட்டியே. ஐயோ.
நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், நான் தான் ஒண்ணும் வேண்டாங்கிறேனே சார்.
ஒரு 250 சவரன்ல பொண்ணுக்கு நகை மட்டும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் எதையும் கேட்கவும் மாட்டோம், எதிர்பார்க்கவும் மாட்டோம்.
சார் எதுக்காக சிரமப்படுறீங்கிறேன். பையனுக்கு ஒரு ஸ்கூட்டர் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. அவங்க அந்த பஸ்ல கிஸ்ல போய் அவஸ்தைப்பட மாட்டாங்க பாருங்க. அது அவங்க எதிர்காலத்துக்கு.
ஏன் இப்படி மாத்தி மாத்தி பயமுறுத்துறீங்க? முதல்ல பொண்ணை பாருங்க, மீதி அப்புறம் பேசுவோம். பொண்ணை கூப்பிடுங்க.
என்னங்க சூர்யாவை கூப்பிடுங்க.
டேய் ரமேஷ், அக்காவை கூப்பிடுறா.
அம்மா, இங்க கொஞ்சம் வாயேன்.
என்னடா
அக்காவை காணும்மா.
ராஜம், யார் இந்த பொண்ணு புதுசா இருக்கே?
இவன் அண்ணன் பொண்ணு. இத்தனை நாள் கிராமத்துல இருந்தா, இப்ப எங்க கூட தான் இருக்கா.
அப்ப Raju க்கு முறை பொண்ணுன்னு சொல்லு. கையில வெண்ணெய் வச்சிருக்க, நீ ஏன் நெய்ய கலைய போற? சீக்கிரமா கல்யாண சாப்பாடு போடுமா.
அம்மா போலாமா?
ஆ.
ஆமா ஜானகி, இந்த தட்டை கடைக்காரன்ட்ட கொடுத்துட்டு அவன் சில்லற பாக்கி கொடுக்கணும், அதையும் வாங்கிட்டு வந்துடுறேன். ஏண்டா Raju, அந்த பர்வதமா கேட்டதுல என்ன தப்பு?
எதை பத்தி?
உன் கல்யாணத்தை பத்தி. ஜானகிக்கும் உனக்கும் கல்யாணம் நடந்துட்டா என் பொறுப்பும் தீர்ந்து போகும், உன் மாமாவோட ஆத்மாவுக்கும் சாந்தி கிடைக்கும்.
எனக்கு இப்ப எதுக்குமா கல்யாணம்? முதல்ல எனக்கு ஒரு வேலை கிடைக்கட்டுமே.
வேலை கிடைக்கிறப்ப கிடைக்கட்டும், அதுக்காக வளர்ந்த பொண்ணு வீட்டுல வச்சிருந்தா நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாங்களா?
யாரு எது வேணாலும் பேசட்டும், எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம்.
போலாமா அத்தை? ஆ.
நன்னா இருக்கணும்டா குழந்தாய். ஏன் ஆயுசையும் சேர்த்துண்டு உங்க அம்மா ஆயுசையும் சேர்த்துண்டு தீர்காயுசா இருக்கணும்னு நிறைஞ்ச மனசோட வாழ்த்துறேன். வாங்கிக்கோ.
எதுக்கு மாமி இதெல்லாம்?
இதுவும் பிறந்த நாளைக்கு இந்த மாமியோட பரிசு, மறுக்கப்படாது. ராஜம், இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து பாக்குறச்சே என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அவ்வளவு பாந்தமா இருக்கா. சீக்கிரமே விவாக பிராப்தி ரஸ்து.
ஒரு முடிவோடு வந்துட்டேன் உங்களை நம்பி.
வா அம்மா, நீங்க உள்ள போங்க, நான் வரேன்.
சார், ஒரு நிமிஷம். சூர்யா வீட்டை விட்டு வெளியே வந்தது தவறுதான். ஏதோ ஒரு வேகத்துல அந்த தவறு அவ செஞ்சுட்டா. உங்க முடிவை ஏத்துக்க அவளுக்கு விருப்பம் இல்லை. அவ முடிவை உங்ககிட்ட சொல்ல அவளுக்கு தைரியம் இல்லை. பிரச்சனையை சந்திக்க பயம். அதுல இருந்து தப்பிக்க ஒரே வழி ஓடி போறது. வீட்டை விட்டே ஓடி போறது, உறவை விட்டே விலகி போறது. பல பெண்கள் செய்யற தவறு தான் இது. சூர்யாவும் அந்த தவறு செஞ்சுட்டா. இப்ப அதை உணர்ந்துட்டா. நீங்க மன்னிப்பீங்கன்ற நம்பிக்கையில அவ திரும்பி வந்திருக்கா.
மிஸ்டர், நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற. இப்ப எனக்கு ஒண்ணு தெரியணும், என் குடும்ப விஷயத்துல உனக்கு என்ன அக்கறை? நீ யாரு?
சார், நான் சூர்யாவை காதலிக்கிறேன்.
நான் நினைச்சேன்.
பல பெண்களை காதலிக்கிறேன்னு சொல்லி அவங்களை ஏமாத்தி
சாரி, அந்த எண்ணம் எனக்கு இருந்திருந்தா இந்நேரம் நானும் சூர்யாவும் உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஏதோ ஒரு ஊருக்கு ரயில்ல பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ அந்த நினைப்புல தான் சூர்யா என்ன தேடி வந்தா. ஆனா அதை நான் அனுமதிக்கல. ஏன் தெரியுமா? குடும்பங்கிறது நானும் அவளை மட்டும் இல்லை, எனக்கு தாய் இருக்கா, அவளுக்கு நீங்க எல்லாரும் இருக்கீங்க. எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட வாழ்ந்தா அதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. இப்ப எங்களுக்கு அதுதான் தேவை. May I come in sir?
Waiting for you. Come in. Sit down. இப்போ உங்ககிட்டயும் சூர்யா கிட்டையும் ஒரு முக்கியமான முடிவை நான் சொல்ல போறேன். பை the வே, என்ன சாப்பிட்ற? Hot or cold?
Cool drinks.
ரெண்டு கூல் ட்ரிங்க் எடுத்துட்டு வாப்பா. இப்போ இங்க நடக்க போற டிஸ்கஷன் ஹாட்டா இருக்க வேண்டாம் நீ நினைக்கிற போல இருக்கு. Good good. Surya, நீ ஏன் அங்க உட்காந்துருக்க? இங்க வந்து உட்காரு.
பரவாயில்லப்பா, I'm comfortable here.
Raju, நேத்துக்கு நீ சூர்யாவை எங்ககிட்ட கொண்டு ஒப்படைச்ச, அதுக்கு நானும் என் மனைவியும் உனக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நீ நல்லவன், நேர்மையானவன் நிரூபிச்சிட்ட. அஃப்கோர்ஸ் நல்ல படிப்பும் படிச்சிருக்க. எனக்கு மாப்பிள்ளையா வரக்கூடியவங்கிட்ட நான் என்னென்ன தகுதிகள் எதிர்பார்க்கிறேனோ அதெல்லாம் ஓரளவு உங்ககிட்டயும் இருக்கு. பட் சூர்யாவுக்கு கணவனா வரக்கூடிய தகுதி அங்கதான் ஒரு சின்ன கேள்விக்குறி.
Sir,
அப்பா,
உங்க ரெண்டு பேருக்குமே சஸ்பென்ஸா இருக்குல்ல? சூர்யா, நேற்றுக்கு ராத்திரியெல்லாம் நானும் உங்க அம்மாவும் விவாதம் பண்ணி எடுத்த முடிவை நான் சொல்லிடுறேன். Raju, நான் உன்னை எதுக்காக இங்க வர சொன்னேன் தெரியுமா? என்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. நான் இங்க மார்க்கெட்டிங் மேனேஜர். அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து 5365 ரூபா சம்பளம். கௌரவமான உத்தியோகம், கௌரவமான வருமானம். சுருக்கமா சொல்ல போனா என் குடும்பம் ஒரு கௌரவமான குடும்பம்னு நான் சொல்ல வரேன்.
சூர்யா எனக்கு ஒரே மகன். நான் அவளை ரொம்ப வசதியா வளர்த்துட்டேன். வசதினா ஒரு கோடீஸ்வரன் மக மாதிரிலாம் இல்லை. You see, a reasonable life. அவ எதை விரும்பினாலோ அதை வாங்கி கொடுத்துருக்கேன். எதுக்கு ஆசைப்பட்டாலும் அதை நிறைவேற்றி வச்சிருக்கேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும். ஆடம்பரமா இல்லைன்னாலும் இன்னைக்கு அவ வாழற வாழ்க்கைய உன்னால் அவளுக்கு கொடுக்க முடியுமா?
கொடுப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு சார்.
Very good. நீ இவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அப்பா.
ரியலி?
But one condition. என்னைக்கு உன்னால் அந்த லைஃபை இவளுக்கு கொடுக்க முடியும்னு உனக்கு தோணுதோ, ஐ மீன் என்னைக்கு உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சி நீ லைஃப்ல செட்டில் ஆறியோ அன்னைக்கு நீ இவளை கல்யாணம் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் சூர்யா மட்டும் இல்ல, நானும் காத்துக்கிட்டு இருக்க தயாரா இருக்கேன்.
எனக்கு வேலை கிடைக்கும் சார், நிச்சயமா எனக்கு வேலை கிடைக்கும்.
அப்ப சூர்யாவும் உனக்கு கிடைப்பா. Okay,
Thank you sir, thank you very much.
பா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
God bless you my child, God bless you.
Raghavan, நீ ராகவன் தானே?
ஆமா
பச்சையப்பாஸ் காலேஜ் தானே?
கரெக்ட். நீங்க
நான் சக்கரவர்த்திடா, ஓப்பனிங் பேட்ஸ்மேன்.
சக்கரவர்த்தியா?
ஆமா.
உன்னை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு.
ஆமாடா.
நீ டெல்லியில தான் இருக்கியா?
ஆமாடா. நீ ஏறு வா, வண்டியில ஏறு, முதல்ல பேசிக்கிட்டே போ. ஓகே. நானும் இவனும் ஒன்னா காலேஜ்ல படிச்சோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் அவனை நான் சந்திச்சேன். அப்புறம் கமலம், ராகவன் இன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டுல சாப்பிட போறான். அதுக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் பண்ணிட்டு.
அவருக்கு என்ன பிடிக்கும், என்ன சமைக்கலாம்?
ஆமா ஆமா, ராகவன் வத்த குழம்பு, மிளகு ரசம், மோர் மிளகா, தயிர் இப்படி ஏதாச்சும் போலாமா? இல்ல நார்த் இந்தியன் ஸ்டைல்ல சப்பாத்தி, குருமா, ஆம்லெட் இப்படி?
எப்படி இருந்தாலும் okay.
Okay okay.
Daddy, நாளை காலை நான் ஆக்ரா போலான் இருக்கேன். சாயந்தரத்துக்குள்ள வந்துருவேன்.
Gautham, come here. By the way Raghava is my only son Gautham.
Hello.
Hello, படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
முடிச்சிட்டேன். யூகேல MBA பண்ணேன்.
5 வருஷமா யூரோப்ல இருந்தான். போன மாசம் தான் வந்தான்.
Very good. அடுத்து என்ன பண்றதா உத்தேசம்?
டேடி தான் டிசைட் பண்ணோம்.
ராகவன், என்னோட இண்டஸ்ட்ரீஸை பார்த்துக்கிட்டாலே போதும். வருஷத்துக்கு 30 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர். எனக்கு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும், அவனுக்கும் பொறுப்பு வரும் இல்லையா?
Best of luck.
Thank you sir.
N அங்கிள்னே கூப்பிடலாம்.
Okay uncle, see you.
சக்கரவர்த்தி, உன் மகனுக்கு கல்யாணம்.
நான் ரெடி. ஆனா அந்த கல்யாண பேச்சை எடுத்தாலே டாடி என்கிட்ட விட்டுடுங்க, நான் பாத்துக்கிறேங்கிறேனே.
ஃபாரின்லாம் போயிட்டு வந்திருக்காரு. அவர் மனசுல ஏதாவது ஒரு ஐடியா இருக்கலாம் இல்லையா?
இருக்கட்டுமாப்பா, நான் வேணாம் நான் சொல்றேன். அவ எந்த ஜாதியானாலும் சரி, எவ்வளவு ஏழையானாலும் சரி, ஏன் ஒரு லம்பாடி பொண்ணை கொண்டாந்து என் முன்னால நிக்க வச்சு டாடி நான் இவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டுமே நான் தலையாட தயாரா இருக்கேன். ராகவா, அவன் சந்தோஷம் தான்பா எனக்கு முக்கியம்.
Raju, வர்ற 14ஆம் தேதி நல்ல முகூர்த்தம் இருக்கு. அன்னைக்கே ஜானகிக்கு கல்யாணம் பண்றதை நான் முடிவு பண்ணிட்டேன்.
மாப்பிள்ள
ஜானகி பிறந்த அன்னைக்கு நீ தான் அவளுக்கு மாப்பிள்ளைன்னு உங்க மாமா நிச்சயம் பண்ணிட்டார்டா.
கல்யாணங்கள்லாம் தெய்வத்தினால்தான் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்கம்மா. அது கூட இந்த காலத்துல நிறைவேறதில்ல.
என்னடா சொல்ற?
அப்பா இருந்ததுல இருந்து இந்த 18 வருஷமா மாமா உனக்கும் எனக்கும் சோறு போட்டிருக்காரு. பணத்தை எக்கச்சக்கமா செலவழிச்சு என்ன பெரிய படிப்பு படிக்க வச்சிருக்காரு. எல்லாம் உண்மைதான், அதை நான் உணர்ந்திருக்கேன். ஆனா ஜானகிக்கு நான் தான் புருஷனா வரணும்னு நீங்க முடிவு பண்ணா அதை நான் எப்படிமா ஏத்துக்க முடியும்?
அப்போ
அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாலே சூர்யா, அவளை நான் விரும்புறேன். அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
இது என்னடா நியாயம்? சின்ன வயசுலயே அம்மா அப்பாவை இழந்துட்டு நிர்கதியா நம்மளையே நம்பி வந்து நிக்கிறா. அவளுக்கு யாரா இருக்கா? யாரா உறவு? நம்மளை விட்டா வேற யாரா கதி?
அம்மா, அவளுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பை நான் ஏத்துக்கிறேம்மா. ஜானகி பேர்ல எனக்கும் அன்பு இருக்கு, பாசம் இருக்கு. அவ வாழ்க்கை செழிப்பா அமையணும்னு எனக்கும் ஆர்வம் இருக்கு, ஆசை இருக்கு. ஆனா அவளை கல்யாணம் பண்ணிக்க சொன்னா அது மட்டும் என்னால முடியாதுமா.
ஏண்டா இதுதான் உன் முடிவா?
அத்தை, அத்தானோட முடிவை மட்டும் கேட்குறீங்க, என் முடிவை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா?
ஜானகி,
அத்தை, அவங்க இஷ்டப்பட்டவங்களே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவங்க படிச்சவங்க, எது நல்லது எது கெட்டதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம பொம்பளைங்க, நமக்கு நிறைய ஆசைங்க இருந்திருக்கலாம். அதுக்காக ஆம்பளைங்களை துன்புறுத்தலாமா? அன்னைக்கு வந்தாங்களே ஒரு பொண்ணு, அத்தா, அவங்க பேர் என்ன சொன்னீங்க? சொல்லுங்க அத்தா, சொல்லுங்க.
சூர்யா.
ஆ, எவ்வளவு அழகு. அத்தானுக்கு ஏத்த மாதிரி அவங்களும் நல்லா படிச்சிருப்பாங்க. இல்லத்தா? சொல்லுங்க அத்தா.
ஆமா.
அவங்க பணக்கார குடும்பத்துல இருந்து வந்திருப்பாங்க. அத்தா, நான் சொல்றது நிஜம்தானே?
ஆ,
இவ்வளவு அம்சமா உங்களுக்கு ஒரு மருமக கிடைப்பாளா அத்தை? அந்த பொண்ணுக்கு நான் ஈடா ஜோடா? நான் எந்த வகையில வசதி? படிப்பு வாசனையே இல்லாம பட்டிக்காட்டுல வளர்ந்த என் கழுத்துல 3 முடிச்சு போட எவனாவது பிறந்திருப்பா அத்தை? அத்தா, உங்க கல்யாணத்துல மொத ஆரத்தி நான் தான் எடுப்பேன். உங்க மனசு போலத்தான் எல்லாம் நடக்கும். அத்தைக்கு நீங்க ஒரே புள்ள. உங்க ஆசைக்கு விரோதமா அவங்க நடந்துக்குவாங்களா? விடுங்க, அத்தையை நான் பாத்துக்கிறேன். இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
அப்பா அப்படியே நில்லுங்க.
ஏண்டா?
இது ஆபீஸ்காரா?
ஆமாண்டா. அம்மா ரிப்பேருக்கு போச்சே நம்ம கார், அது என்னாச்சு?
அதுக்கு அடிக்கடி மூச்சு திணறுதான். இந்த தடவை அதோட உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு மெக்கானிக் சொன்னாரு.
அப்பா, என்ன என்ன இதெல்லாம்?
இருங்க, அப்படியே இருங்க, திருஷ்டி சுத்தணும். நீங்க நல்லபடியா திரும்பி வரணுமேன்னு நான் பழனி முருகனுக்கு வேண்டி இருக்கேன்.
என்னென்ன?
உங்களை அங்க பிரதர்ஷனம் பண்ண வைக்கிறேன்னு. சமயபுரம் மாரியம்மனுக்கு வேண்டி இருக்கேன்.
என்னென்ன?
உங்களை தீ மிதிக்க வைக்கிறேன்னு. திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு வேண்டி இருக்கேன்.
என்னென்ன?
உங்களுக்கு மொட்டை அடிக்கிறேன்னு.
எனக்கு மொட்டையா? நான் டெல்லியில இருந்து வராமலே இருந்திருக்கலாம்.
Raju, பொங்கல் சாப்பிடுற?
வேண்டாம் மாமி, பசிக்கல மாமி.
அப்படியெல்லாம் சொல்லப்படாதுடா. நானே என் கையால தளிகை பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதம்டா, சாப்பிடுறா. Raju, உங்க அம்மா என்கிட்ட வந்து புலம்புறாடா. உனக்காக வளர்த்து வச்சிருக்காள இந்த பொண்ணு ஜானகி, அவளை முறைப்படி நீதானே கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதானடா நியாயம்.
மாமி, ஜானகிய மனைவியா ஏத்துக்க என் மனசு இடம் தரல. அந்த மாதிரி பிரியா அவன் மேல எனக்கு இல்லையே.
என்னடா பிரியம், கல்யாணம் பண்ணிட்டா அந்த பிரியம் தானா வந்துட்டு போறது.
இல்ல மாமி, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் ஜானியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அவளுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
நேக்கு தெரியும்டா, நீ எதுக்காக இதெல்லாம் என்கிட்ட சொல்றாயின்னு எனக்கு நன்னா தெரியும். நீ வேத்தாத்து பொண்ண நேசிக்கிறியாம், அவளையே கல்யாணம் பண்ணிக்க போறதா பிடிவாதம் பிடிக்கிறியாம். உங்க அம்மா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாடா.
ஆமா மாமி, நான் சூர்யா தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
வாங்க வாங்க வாங்க. என்ன இது சொல்லாம கொள்ளாம? பாரு, நான் சொல்லல, டெல்லியில என் ஃப்ரெண்டு பெரிய கோடீஸ்வரன் இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அதான் மிஸ்டர் சக்கரவர்த்தி, அவரோட ஒன்லி சன், பேரு
கௌதம்.
வாங்க உள்ள வாங்க. ஏ ரமேஷ், என் பனியனை கொண்டாடா. பனியன் எங்க இருக்கா? என் சட்டையை கொண்டாடா. ஏ பாரு, வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, எல்லாரும் எங்க ஓடுறீங்க? வாங்க.
இல்லைங்க, கை வேலையா கண்ணா பின்னான்னு இருக்கேன். போய் ஒரு நல்ல புடவையை சுத்திட்டு வந்துடுறேன்.
ஐயோ, அதெல்லாம் அப்புறம் சுத்திக்கலாம். கௌதம், நிக்கிறீங்களே, உட்காருங்க.
இதான் என் ஒய்ஃபு பார்வதி, என் பொண்ணு சூர்யா.
ஹலோ.
என் மகன் ரமேஷ். அம்மா, மெட்ராஸுக்கு எப்ப வந்தீங்க? உங்க அப்பா லெட்டர் கூட எழுதல.
அங்கிள், இது வரைக்கும் நான் தமிழ்நாட்டு பக்கமே வந்ததில்லை. திடீர்னு நினைச்சுக்கிட்டேன் ஒரு 10 நாள் டூர் அடிக்கலாமேன்னு வந்தேன்.
எங்க தங்கி இருக்கீங்க?
எதுக்காக தம்பி வெளியில தங்கணும்? இவ்வளவு பெரிய வீடு சத்திரம் மாதிரி இருக்கு. தம்பி இங்கேயே இருக்கட்டும். என்ன தம்பி?
பரவாயில்லைங்க, அப்பா ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அங்கதான் தங்கியிருக்கேன். ஆமா, உங்க மகன் என்ன படிக்கிறான்?
நான் 9th standard sir.
Miss
Surya.
Miss Surya, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
டான்ஸ் ஆடுறா, பாட்டு பாடுறா.
பிஎஸ்சி பாஸ் பண்ணிட்டேன், வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. மாசம் மாசம் நாங்களே பேசிக்கிட்டு இருக்கோம். தம்பி, மத்தியானம் சாப்பாடு நீங்க இங்க தான் சாப்பிடணும்.
இல்ல ஆண்டி, நாம எல்லாரும் வெளியில போய் லஞ்ச் சாப்பிடுறோம்.
வெளியில என்ன?
ஏதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல.
நான் அர்ஜென்ட்டா ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போனோம். I'm sorry.
Friend எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். தம்பி கூப்பிடுதுல்ல.
எங்க எல்லாருக்கும் இஷ்டம். அக்கா சரின்னு சொல்ல.
சொல்லேண்டி.
சரி,
அவ வருவா. சூப் சாப்பிடல? சாப்பிடுங்க தம்பி. தம்பி, நம்ம ஊர் LIC building பாத்திருக்கீங்களா? உலகத்திலேயே அதுதான் ரொம்ப உயரம்.
அதாவது நியூயார்க்ல இருக்கிற எம்பையர் ஸ்டேட் பில்டிங்கை விட நம்ம ஊர் LIC தான் உயரம்னு இவ சொல்றா. அதை நீங்க நம்பணும்.
கரெக்ட்.
போச்சு.
அங்கிள்.
நோ, என்ன அங்கிள்னு கூப்பிடக்கூடாது. என் பேர் கௌதம். கௌதம்னு தான் கூப்பிடணும். Okay?
Okay uncle.
No no.
Okay.
Gautam.
Gautam.
Correct uncle.
<laughs>